Hello friends, I am Prithiv Sethu. எனது நண்பரோட பேத்தி ஸ்கூலில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அதுக்கு வந்து என்னுடைய நண்பரை வரவழைச்சிருந்தாங்க. அவர் வந்து நீங்களும் வாங்க சார்னு சொல்லி என்னையும் அழைச்சிட்டு போனார். அந்த ஸ்கூலில் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா, முதியோர் இல்லத்திலேருந்து சில நபர்களை வந்து அந்த விழாவுக்கு அழைச்சிருந்தாங்க. ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த விழாவில் வந்து அந்த முதியோர்களை வந்து கலந்துக்கிட்டு பேச ஆரம்பித்தாங்க. அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, மனசு கஷ்டமாக இருக்குது, நாங்கள் வந்து நம்ம குழந்தைங்க ரொம்ப நல்லா இருக்கணுங்கிறதுனால எல்லாத்தையும் விற்று அவங்க முன்னுக்கு வரணுங்கிற ஒரே காரணத்தினால நகையை விற்று, இடத்த விற்று, வயலை விற்று, வீட்டை விற்று அவங்கள நாங்கள் நல்லபடியான ஒரு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தான ஒரு இடத்த நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம் எங்கள் குழந்தைங்களுக்கு. ஆனால் அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, எங்களை சரியாக கவனிக்கிறதில்ல. அவங்களுடைய காரியம் முடிஞ்ச உடனே எங்களை என்ன செஞ்சிட்டாங்கன்னா, முதியோர் இல்லத்தில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, நீங்கள் நீங்கள் நிறைய பேரண்ட்ஸ் இருக்கிறீங்க, குழந்தைங்க ஸ்கூல் குழந்தைங்க இருக்குது, அவங்க வந்து எக்காரணத்தும் கொண்டும் இது போல் முதியோர் இல்லத்தில் கொண்டு வந்து சேர்க்காதீங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளிநாட்டுக்கு அப்பா அம்மாவை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க, அவங்கள ஒத்தையில் நாங்கள் எப்படி விட்டுட்டு போகிறது, அதனால் அவங்கள நாங்கள் என்ன செய்கிறோன்னா முதியோர் இல்லத்தில் கொண்டு வந்து விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் ஓரளவு சரியாக இருந்தால் கூட அது வந்து அவ்வளோ சரியாக இருக்கும்னு தோணலை. அதில் ஒரு குழந்தை வந்து எந்திரிச்சு என்ன சொல்லுச்சுன்னா, மைக் எடுத்து பேச ஆரம்பிச்சது. இங்கே நிறைய முதியோர்கள் வந்திருக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து உங்களை வந்து அனாதையாக விட்டுட்டாங்க, முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, மனசு சங்கடமாக இருக்குது. அந்த பொண்ணு, அந்த ஸ்கூல் குழந்தை பேசுது, ஒரு பத்து பன்னெண்டு வயசு தான் இருக்கும், அது பேசுது. அப்போ அது சொல்லிச்சு, எக்காரணத்தும் கொண்டும் நாங்கள் எங்களுடைய ஜென்ரேஷன் அல்லது நானும் என் கூட படிக்கிற குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். நாங்கள் எப்போவுமே எங்கள் அப்பா அம்மாவை எப்பவும் கூட தான் வச்சுக்குவோம். அதே சமயத்தில் எங்கள் அப்பா அம்மாவும் அவங்க அப்பா அம்மாவை, அதாவது எங்கள் தாத்தா பாட்டியை எப்படி பாதுகாத்துக்கிறாங்கங்கிறத நாங்கள் வீட்டில் இருந்து கவனிக்கணுங்கிற ஒரு முடிவில் இருக்கிறோம். தயவுசெய்து எக்காரணம் கொண்டும் பேரண்ட்ஸை நீங்கள் அனாதையாக விட்டுறாதீங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்போது அதை நீங்கள் எவ்வளோ அன்போடு வளர்க்குறீங்கங்கிறது அவங்களுக்கு தெரியணும். குழந்தைங்களுக்கிட்ட தாய் பாசத்தை, தந்தையோட அன்பை சொல்லி வளருங்க. அவங்க எக்காரணம் கொண்டு உங்களை முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்கன்னு உறுதியாக நம்புங்க. அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால் நீங்கள் தயவுசெய்து அப்பா அம்மாவை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மை அதுதான். இன்றைக்கி இருக்கிற நிலமையில குழந்தைங்க வந்து அன்பாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் வேறு வழி இல்லாமல் மனைவியோட தூண்டுதலோ அல்லது கணவரோட தூண்டுதலோ அவங்க அப்பா அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. அவங்க அவங்க இறந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு சிராத்தம் பண்ணுறதை காட்டிலும் இருக்கும்போது அவங்கள நல்லபடியாக கவனிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மனைவிமார்கள் சில பேர் அவங்க அந்த கணவரோட அப்பா அம்மாவை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப மனசு உடஞ்சி தான் போகிறாங்க. இது ஏங்கிறது தான் நமக்கு புரியலை. எதுக்காக இப்படி செய்கிறாங்க? நம்மளை வளர்த்த மாதிரி தானே நம்ம கணவரை அவங்க அப்பா அம்மா வளர்த்துருப்பாங்கன்னு ஒரு நிமிஷம் நினச்சிங்கன்னா இது போல் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட மாட்டீங்க. அதனால் அன்பாக இருங்க. வயதானவர்களை நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. எக்காரணத்தும் கொண்டு முதியோர் இல்லத்துக்கு அவங்கள அனுப்பிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.